பான் கார்டு இருக்கா? உடனே இத பண்ணுங்க, இல்லனா பேங்க் அக்கவுண்ட் முடக்கப்படும். வணக்கம் மக்களே, நம்ம தமிழ் தகவல் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் பான் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பான் கார்டுல சில மாற்றங்கள் பண்ணலன்னா பேங்க் அக்கவுண்ட் முடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். வருமான வரித்துறை பான் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு சில புது வழிகாட்டுதல்களை வெளியிட்டு இருக்காங்க. ஆதார் பதிவு ஐடி வச்சு பான் கார்டு எடுத்திருந்தா ஒரிஜினல் ஆதார வச்சு அப்டேட் பண்ணணும், இல்லனா பேங்க் அக்கவுண்ட் முடக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. பான் கார்டு அப்டேட் பண்ண முக்கியமான காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த அப்டேட் பண்ணணும். ஆதார் பதிவு ஐடியை வச்சு பான் கார்டு வாங்குனவங்க ஒரிஜினல் ஆதார் எண்ணை வச்சு அப்டேட் பண்ணணும், இல்லனா பான் கார்டு வேலை செய்யாம போயிடும். பான் கார்டு வேலை செய்யலனா என்ன பிரச்சனை வரும்? வருமான வரி கட்ட முடியாது, பேங்க்ல எந்த வேலையும் பார்க்க முடியாது, முதலீடு பண்ண முடியாது, சொத்து வாங்க முடியாது. பான் கார்டு எப்படி அப்டேட் பண்றது? வருமான வரி இ ஃபைலிங் போர்ட்டலுக்கு போங்க, பான் நம்பர் கொடுங்க, ஆதார் லிங்க் பண்ண ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க, பன்னிரண்டு இலக்க ஆதார் நம்பர் கொடுங்க, மொபைலுக்கு வர ஓடிபி கொடுங்க. உறுதிப்படுத்துதல் மெசேஜ் வந்தா பான் கார்டு அப்டேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து பார்க்கிறேன். நன்றி.